திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள கோட்டூர் பழங்குடியின கிராமங்களைச் சேர்ந்த முப்பன் உள்ளிட்ட 145 சுவாமிகள் மற்றும் மாளிகைப்புறங்கள் சன்னிதானத்தில் வருகை தந்தனர். இம்முறையும் அகஸ்தியர் கூடு வனவாசிகள் சன்னிதானத்தில் ayyappa தரிசனம் வேண்டி வந்துள்ளன. திருவனந்தபுரம் மாவட்டம் கட்டக்கடா தாலுகாவில் உள்ள குச்சிச்சல் பஞ்சாயத்தில் அமைந்துள்ள கோட்டூர் முண்டானி மாடன் தம்புரான் கோயிலில் இருந்து குரு சுவாமி வினோத் முண்டானி தலைமையில் 145 பேர் கொண்ட குழுவினர் ஆண்டுதோறும் ஐயப்பனுக்கு காட்டில் விளையக்கூடிய பழங்கள் தேன் ஆண்டுதோறும் கொண்டு வந்து கொடுத்து ஐயனை தரிசனம் செய்கின்றனர். இம்முறை திருவனந்தபுரத்தி பாடம்பாறை, கூனந்தேரி, பிளாவில, கமலகம், முப்பதிவயல், பொடியம், கொம்பிடி, சோனாம்பாறை, மாங்கோடு, முளமூடு, கைத்தூர், பங்கவ், அமலா, கபுகாட் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் பிரவில, கோதையார், அருக்காணி, திடக்கனி ஆகிய பகுதிகளில் வசிப்பவர்களும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அகஸ்தியர் கூட ஆதிவாசிகள் மூங்கில் குச்சிகளில் நிரப்பப்பட்ட காட்டுத்தேன், கதலிக்குழம்பு, குந்திரிகம், கரும்பு போன்ற வனப்பொருட்களையும் பூக்கூடைகள், பூந்தொட்டிகள் போன்ற கைவினைப் பொருட்களையும் ஐயப்பனுக்கு வழங்கினர். இரு தினங்களுக்கு முன் வனப்பகுதியில் இருந்து பாதயாத்திரையாக புறப்பட்ட பக்தர்கள் கோட்டூர் முண்டானி மாடன் தம்புரான் கோயிலில் இருந்து இருமுடிக்கட்டுடன் சன்னிதானம் வந்தனர். 18ஆம் படி ஏறி கருவறையை அடைந்ததும் ஐயப்பனுக்கு காட்டில் இருந்து சேகரித்த காட்டு தேன், கரும்பு, மஞ்சள், வாழைப்பழம் ஆகியவற்றை குழுவினர் காணிக்கையாக செலுத்தினர்.